நெல்லையில் கவின் ஆணவ கொலை வழக்கில் கைதான Surjith நேற்று அழுது கொண்டே நீதிமன்றத்திற்கு வந்தார். Surjith மற்றும் அவரது தந்தை சரவணனை காவலில் எடுத்து விசாரிக்க கோரிய சிபிசிஐடி போலீசாரின் மனு மீதான விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் பகுதியைச் சேர்ந்த பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த இளைஞரான மென்பொருள் பொறியாளர் கவின் செல்வ கணேஷ் கடந்த ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நெல்லை கேடிசி நகரில் படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தில் கவின் காதலித்ததாக கூறப்படும் பெண்ணின் சகோதரர் Surjith என்பவரை பாளையங்கோட்டை போலீசார் கைது செய்தனர். அவர் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டார். சுர்ஜித்தின் பெற்றோர்களான தமிழ்நாடு சிறப்பு காவல்படை உதவி ஆய்வாளர்களான சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரி ஆகியோர் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனால் இருவரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். காவல் உதவி ஆய்வாளர்களான சுர்ஜித்தின் பெற்றோருக்கு இந்த கொலையில் சம்மதம் இருப்பதாக தெரிவித்த கவினின் பெற்றோர் அவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுக்கும் வரை உடலை பெறமாட்டோம் என போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். பின்னர் சரவணன் கைது செய்யப்பட்டார். அதன் பிறகே கவின் உடலை அவரது பெற்றோர் பெற்று தகனம் செய்தனர். கவின் கொலை வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக தீவிர விசாரணை நடந்து வருகிறது. நேற்று சிபிசிஐடி அலுவலகத்தில் வைத்து விசாரணை நடைபெற்றது. கவின் கொலை செய்யப்பட்ட நாளில் சம்பவ இடத்திற்கு சென்ற Palayamkottai police sub inspector Murugan, ஏட்டு வெயிலாட்சி ஆகியோரிடம் சிபிசிஐடி போலீஸ் துணை சூப்பிரண்ட் ராஜ்குமார் நவ்ரோஜ் மற்றும் இன்ஸ்பெக்டர் உலகராணி ஆகியோர் விசாரணை நடத்தினர். இதற்கிடையே கவின் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சுர்ஜித்தை காவலில் எடுத்து விசாரிக்க சிபிசிஐடி போலீசார் திட்டமிட்டுள்ளனர். இது தொடர்பாக சிபிசிஐடி போலீஸ் துணை சூப்பிரண்ட் ராஜ்குமார் நவ்ரோஜ் நெல்லை இரண்டாவது கூடுதல் செஷன்ஸ் கோர்ட்டில் நேற்று மனு தாக்கல் செய்தார். இந்நிலையில் நேற்று நடந்த வழக்கு விசாரணையின் போது சிபிசிஐடி காவலில் எடுத்து விசாரிக்க Surjith மற்றும் சரவணன் தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் வருகின்ற பதினோராம் தேதி வழக்கு விசாரணையை ஒத்திவைத்து நீதிபதி ஹேமா உத்தரவிட்டார். முன்னதாக கொலை வழக்கில் கைதான Surjith மற்றும் அவரது தந்தை சரவணன் ஆகியோர் நெல்லை வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகினர். அப்போது நீதிமன்றத்தில் கொலையாளி Surjith முகத்தை துணியால் மூடியபடி அழுது கொண்டே வந்தார். விசாரணைக்கு பிறகு Surjith மற்றும் சரவணன் ஆகிய இருவரும் பாளையங்கோட்டை மத்திய சிறைக்கு அனுப்பப்பட்டனர்.